சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். தற்போது டிஎஸ்பி சுந்தரேசன் மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்பான மேலும் தகவல் என்ன?
வணக்கம். மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் கார் வாகனம் பறிக்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் அவர் வீட்டிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் நடந்து பணிக்கு சென்ற வீடியோ இணையத்தில் வைரலானது. அவரது அலுவலக வாகனத்தை மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் ஐ விஐபி பாதுகாப்பு பணிக்கு மாற்றிவிட்டு பழுதடைந்த வாகனத்தை அவருக்கு கொடுத்ததாகவும் அந்த வாகனம் தனக்கு தேவையில்லை என்று ஒப்படைத்துவிட்டு பணிகளை கவனிக்க வீட்டிலிருந்து நடந்து வந்ததாகவும் வீடியோ வைரலானது. இதற்கிடையே மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் அலுவலகத்திலிருந்து மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து துணை போலீஸ் சூப்பரண்ட் சுந்தரேசன் நிருபர்களுக்கு பேட்டி அளித்தார். லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக பணிபுரிவதால் எனக்கு தண்டனை தருகிறார்கள், எனது அலுவலக வாகனத்தை எடுத்துக்கொண்டு மனரீதியாக என்னை சித்திரவதை செய்கிறார்கள் என தனி நான் தன்னிச்சையாக பேட்டி அளிப்பதால் ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயரில் சஸ்பெண்ட் செய்யப்படும் என்றும் தெரிந்துதான் இந்த பேட்டி அளிக்கிறேன் என்று கூறினார். மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் பணியிடம் செய்த பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டு செய்ய டிஐஜி ஜியாவுல் ஹக் திருச்சி மண்டல ஐஜிக்கு பரிந்துரை செய்ததை அடுத்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த நிலையில் பணியிட நீக்கம் செய்யப்பட்ட மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கத்துறை டி டிஎஸ்பி சுந்தரேசன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது முதற்கட்ட தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.